இன்றைக்கி நம்ம சேனலில் செம சூப்பரான டேஸ்டான சாஃப்டான கேரட் அல்வா தான் செஞ்சுருக்கிறேன். இதை கேரட்டில் செய்தோன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக சூப்பராக செம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக கேரட் வாங்கினீங்கன்னா உங்கள் வீட்டில் கேரட் இருந்தால் செய்து பாருங்கள். இதுக்கு அதிகம் செலவும் இல்லை. ஒரு ரெண்டு மூணு பொருள் இருந்தால் போதும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் இருந்தால் போதும், செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். கேரட் வந்து நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கால் கிலோ அளவுக்கு அதை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது போல் அரைச்சி எடுத்துகிட்டு இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு, டீ குடிக்கிற டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு இது லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது போல் அரைச்சி இருக்கணும். இப்போ ஒரு சன்னி வச்சு இதை வடிகட்டி நம்ம இந்த ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம், கேரட் ஜூஸை. இது போல் ஒரு சன்னியில் விட்டுட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா எடுத்து கொடுத்துக்கலாம். ஜூஸ் ஃபுல்லாக எல்லாத்தையுமே எடுத்துடணும். அடுத்தது இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மேலாக தண்ணி விட்டு அந்த ரெண்டாவது ஜூஸையும் எடுத்துடுறேன். இந்த ஹல்வா செய்கிறதுக்கு அதிக நெய் கூட தேவையில்லைங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இருந்தால் போதும். ரொம்ப சூப்பரான சாஃப்டான ஹல்வா செய்திடலாம். வாயில் போட்டதுமே அப்படியே கரைஞ்சி போயிடும். இப்போ பாருங்கள், கேரட் ஜூஸை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கிறேன். சோள மாவு தான் நான் சேர்க்குறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு எழுபத்தஞ்சு கிராம் அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் எடுத்திருந்த இந்த கேரட்டோட ஜூஸோடைய அளவு பார்த்தீங்கன்னா நானூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்து எடுத்திருக்கேன். இந்த அளவு தண்ணி சேர்த்து எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். நான் வந்து வீடியோக்காக சேர்த்துக்கிறேன், கலர்ஃபுல்லாக இருந்தால் நல்லா இருக்கும்னு. சும்மா கொஞ்சமாக வந்து ஆரஞ்சு ஃபுட் கலர் தான் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். முந்நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். இப்போ சர்க்கரை முரு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருப்பேன். சேர்த்துட்டு இது நல்லா கரைஞ்சி வரட்டும். சர்க்கரை நல்லா கரைஞ்சோடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேரட் ஜூஸ் வந்து எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லாவே கரைஞ்சிருச்சு. அடுப்பை வந்து மீடியமாக வச்சுட்டு இதை சேர்த்து கொடுத்துக்கிறேன். லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கணும். இப்போ ஃபுல்லாக இதை சேர்த்துட்டு இது பார்த்திங்கன்னா ரொம்பவே குயிக்காக அந்த அல்வாவும் ரெடி ஆயிரும். பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே திக்காகி வரும். இப்போ பாருங்கள், மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண லைட்டாக திக்காகி வந்துட்டுருக்கு. அடுப்பை வந்து மீடியம் ஹையில் வச்சு செய்யுங்க. இந்த டைமில் ரொம்ப வந்து சிம்மில் வச்சிங்கன்னா ரொம்ப லேட்டாகும்.
மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போக்கப்போ ஹை வச்சுட்டு அப்போக்கப்போ பக்கத்துலேயே நின்று மீடியமாக வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் திக்காய் வந்துருச்சு. இந்த டைமில் நான் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து கொடுத்துட்டு லாஸ்ட்டாக மீதம் இருக்கிற நெய் சேர்த்துக்குவேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மொத்தமாகவே இந்த அல்வா பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். இப்போ நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். நல்லா அந்த அல்வா பதம் வந்து லைட்டாக அந்த சட்டியில் ஒட்டாமல் சுருண்டு வர பதம் வரும். அப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக அந்த ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ மீதம் இருக்க நெய்யும் சேர்த்துட்டேன். இதில் நீங்கள் விரும்பினா ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்காம தான் செய்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், சட்டியில் ஒட்டாமல் அந்த பதம் வருது. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் நெய்க்கு பதில் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்து இந்த அல்வா செய்யலாம். இப்போ ட்ரையில் வந்து நெய் தடவி வச்சுருக்கேன். நெய் எண்ணெய் எது வேணாலும் தடவிக்கலாம். இப்போ அதில் வந்து சேர்த்துக்கிறேன். சூடாக இருக்கும்போதே சேர்த்துடணும். இதை வந்து வெளியில் வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு ஒரு மணி நேரம் வச்சு எடுங்க. ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் சும்மா சாதா இதில் வைக்கணும். லைட்டாக ஆறணுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு எடுங்க. அப்போ சூப்பராக செட் ஆகி வரும். நான் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் எடுத்துருக்கிறேன். ரொம்ப சூப்பராக செட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு தட்டில் வந்து கவுத்துக்கிறேன். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பராக வந்துருச்சு. அப்படி எடுக்கும்போதே அவ்வளோ அழகாக வந்து வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டலை கொள்ளலை. இதே போல் நீங்களும் கேரட் இருந்தால் கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் செய்து பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஹல்வா தான். சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக நல்லா சாஃப்டாக வாயில் போட்டதுமே அப்படி கரைஞ்சி போயிடும். ஹல்வாவை கையில் எடுக்கும்போதே எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த ஹல்வாவுடைய அளவு பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூற்றம்பது கிராம் அளவுக்கு, முக்கால் கிலோ அளவுக்கு இருக்குங்க. இதே போல் நீங்களும் அல்வா செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டான அல்வாவாக இருக்குது, செய்து பாருங்கள்.